வணக்கம். விவசாயிகளுக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் கூட்டத்தை திருப்பூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் ஒத்தி வைத்தார். விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் பாதியிலேயே கலைந்தது. கூட்டமானது திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்ட வருவாய் அலுவலர் முன்னிலையில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் முகிலன் அவர்கள் ஆதாரத்துடன் முன்வைத்த புகார்கள் கூட்டரங்கை அதிரவைத்து அதிகாரிகள் பதில் பேச முடியாத நிலைமை ஏற்பட்டது. இயங்கி முடித்த கல்குவாரிகளை சுற்றி கம்பிவேலி அமைக்காமல் இருந்து கடந்த நான்கு மாதத்தில் நாலு பேர் படுகொலை, இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கல்குவாரிகளை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முகிலன் முன் வைத்தார். இதனால் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் பாதியிலே கலைந்தது. செய்திகளை மீண்டும் காண நமது மக்கள் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாதுகாப்பாக இருக்குதா? சாலையில பத்து டன்னுக்கு மேல கிராம சாலையில் போகக்கூடாது. இங்க எங்க நாற்பத்தி எட்டு டன்னுக்கு மேல போகக்கூடாது. இதற்கான உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி மூணு கொடுக்கப்பட்டு கண்டக்ட் தீர்ப்பு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லி ஒன்றிய அரசுடைய சாலை போக்குவரத்து மற்றும் ஐஏஎஸ் அமைச்சர் வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்து இங்க டிரான்ஸ்போர்ட் கமிஷன் உத்தரவு போட்டிருக்காரு. எந்த உத்தரவு யாரும் மதிக்கிறதில்ல சார். எல்லா டோல்கேட் டோல்கேட் காசு கொடுக்கறது வேலை பார்க்கறாங்க. டோல்கேட்ல இடம் வச்சிருக்காங்க. எந்த லாரி இடம் போட்டு அனுப்புறாங்க? எந்த லாரி இடம் போடக்கூடாது? நம்ம மாவட்ட கண்ட்ரோல் ரெண்டு மூணு டோல்கேட் இருக்கு. எந்த டோல்கேட்லையும் இடம் போடுறது இல்லை. தயவு செய்து எடைகளை போடுங்க. சாலை பூரா ஒரு ஆண்டுக்கு தமிழ்நாட்டுக்கு எண்பத்தி ஐயாயிரம் தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் சாலைக்கு மட்டும் செலவு பண்றாங்க. ஊராட்சி சாலை, ஹைவே சாலை, தேசிய நெடுஞ்சாலை, இதெல்லாம் எட்டு வருஷம் இருக்க வேண்டிய சாலை மூணு மாசத்திலேயே போயிடுது சார். மூணு வருஷம் கூட இருக்கிறது. மக்கள் வரி பணம் இப்படி எல்லாம் நாசமாக போகணும். அதை காப்பாற்றத்தானே இத்தனை அதிகாரிகள் இருக்காங்க. நாங்க.